அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட கந்தசஷ்டி விரதம் எல்லாம் முடிஞ்சு போட்டுது. அப்போ இன்றையிலேருந்து நாங்கள் மச்சன் சாப்பிட போகிறோம். அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு போய் மீன் மண்டி கொண்டு போகிறோம். அப்போ அதைத்தான் நான் உங்களோட இன்றைய பகிர்ந்து கொள்ள போகிறோம். அப்போ எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்து போட்டு பாருங்கோ. அப்போ எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்குமே வந்து காணொளி தொடர்ந்து வரும். அப்போ இன்றைக்கு நாங்கள் கடற்கரைக்கு போய் மீன் எல்லாம் வேண்டி போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, இந்த வெண்டிக்காய் மரத்தில் நிறைய வெண்டிக்காய் எல்லாம் காய்ச்சிருக்குது. அப்போ வெண்டிக்காய் எல்லாம் மாஞ்சு நல்ல ஒரு பாட்கறியும் வச்சு காட்ட போகிறோம். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இப்போ கடற்கரைக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். நாங்கள் அப்படியே கடற்கரைக்கு வந்துட்டோம். இப்போ தான் எல்லா போட்லேயுமே வந்து மீனெல்லாம் வந்து இறக்கி கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பா வெயிட் பண்ணி அந்த மீன்களை வேண்டுவோம். அப்படி கூறினோம்னு சொல்லி பார்த்து வேண்டுவோம். அப்போ பாருங்க எவ்வளோ மீன்கள் வந்து விலைக்கால பிரித்து பிரித்து எடுக்கணும்னு சொல்லி.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சந்தைக்கெல்லாம் போய் நல்ல நிறைய பெரிய பெரிய மீன்களை எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். என்ன
இது பெரிய மீன் இது.
ஒரு மீனுமே வேண்டல, இது சூடை தான் நாங்கள் ஒரு சூடை இவ்வளோ இருநூறுவா பாருங்கோ, ஒரு சட்டி ஃபுல்லாக மீன் இருநூறுவா.
ம்.
பெரிய மீன்கள் வேண்டும்னு பார்த்தா அது என்ன பேருன்னு தெரியாத மீன்களாக தான் கூட இருக்குது. என்ன
ஓ, அது எங்களுக்கு இன்னும் தெரியாம கிடக்கு.
அப்போ தெரியாத மீன்களை வேண்டி போட்டு சமைச்சு சாப்பிட இல்லாதன்னுட்டு நாங்கள் தெரிஞ்சது சூடைய வேண்டினாங்கள்.
அண்ணந்தி
அப்போ இன்றைக்கு என்ன சூட குழம்போ?
இது பொரிக்கிறது, இது பொரிக்கிறதுக்கு நாங்கள் இனி கோழி இறைச்சி வேண்டி சமைக்க போகிறோம்.
ம் ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தண்டை கையால் இன்றைக்கு சமையல் செய்ய போகிறார் அவன.
எந்த ஐயா
ஓ
நான் சமைக்கிறது
ம்
ஏய்
சமைப்பேன், பிரச்சனை இல்லை.
ம் சரி, கத்திரிக்கோலை காட்டுங்க. நாங்கள் மீன் பட்டுற கத்திரிக்கோள் வந்தாங்களே என்ன?
நாங்கள் அப்படித்தான் வெட்டுறது, கத்திரிக்காயெல்லாம் மீன் வெட்டுறோம்.
அப்போ இன்றைக்கு உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது மீன் சந்தையில்?
நான் இப்போ தான் இந்த முறை தான் முதல் முறை தான் போயிருக்கிறேன் மீன் சந்தைக்கு. மீன் சந்தைக்கு இல்லை, அந்த கூறு இடத்துக்கு சந்தைக்கு போயிருக்கிறேன்.
அதான் கூறுற சந்தைக்கு. ம் இது கடற்கரையில் இந்த கூறுற சந்தை என்ன?
அங்கே நிறைய நிறைய மீன்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு என்ன மீன் தெரியாது வேண்டுறதுக்கு.
ம்
போய் சும்மா புதுனம் பார்த்துட்டு வந்தது தான்.
புதுனம் தான் பார்த்தது. நான் பார்த்தேன். நான் ஒரு நிறைய மீன், ஒரு ஒன்றரை கிலோ மீன் வரும், அறுநூறுவா கண்டு கூறி விற்கணும். அப்படியே ஆண்டு பார்த்து கொண்டு வந்துட்டு வேறு ஜிமிக்கு அங்கால போ.
ஆக்கு சத்தம் வந்தது, ஆக்கு சத்தம் வந்தது பொண்ணு.
ம் அது மீனுக்கு ரத்தம் வந்துட்டான். ம் உங்களோட அம்மா இதை விட பெரிய மீன் வெட்டுறா தெரியுமா? ம்
இந்த புருஷ மேல தொங்கி வாட போயிட்டு எப்படி காய்க போக மாட்டு.
ம் ம் அப்போ நாங்கள் சூடு எல்லாம் வெட்டி போட்டு பார்ப்போம் என்ன?
ம்
சூடு தனியாக கூடாது.
இல்லை, இது கலந்து தான் கிடக்குது மீன். சின்ன மீன் எல்லாம் வேணும், பெரிய மீன்கள் வேண்டி அது மாறி கிடக்கும். சின்ன மீன்டா பரவாயில்லை.
ம்
இது பொறிக்கிறது தானே வேணும். நாங்கள்
ம் அப்படியே பாருங்க, எங்கண்ட விட்டு வந்து ஒரு புது வரவு உண்டு. நான் நாளை காற்றில் என்றுங்க ஒரு கேமராக்குள்ளேயே வந்து வந்து கொண்டே இருக்கிறார். அப்போ லைட்டாக காட்டி இருக்கு. நாங்கள் நேற்று தானே இவரை பிடிச்சி கொண்டு வந்தாங்களே என்ன? எங்கே பிடிச்ச நீங்கள்?
மோட்டார் சைக்கிள் சர்வீஸ் போகிற போகிற போன இடத்துல ரெண்டாயிரம் ஆளை கொண்டு வந்துட்டான்.
ம் ம் கொண்டு வந்து
கொண்டு வந்து உடனே குளிச்ச எல்லாம் பார்த்து
உடனே மூன்று தரம் செம்ப வச்சு குளிச்சா அதுதானே. அவர் கராச்சிக்கு நின்று அப்படி ஒயிலாவே நின்றார், ஒயில் குட்டியா.
அப்பன்னு கையாட்டுக்கு
ம் அவ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவருக்கு மீன் தர டம் பச்சையாக கொடுக்கக்கூடாது, குட்டை வந்துடும். நாங்கள் அவிச்சு போட்டு கொஞ்சம் கொடுப்போம் என்ன? டேக் படாங்களே.
ஏய் பேட்டா யாருக்கு போவோம். சின்ன குட்டி நான் தூக்குறேன்.
மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி.
ம்
சுரண்டியாச்சு கத்தியால், கத்திரிக்கோலால் இந்த ஒரு வெட்டு, இவர் ஒரு வெட்டு,
ம்
கத்திக்கோ.
அப்படியே இஞ்சி ஒரு வெட்டு, இப்படி ஒரு வெட்டு
ம்
வெட்டி க்ளீன் பண்ணி விட்டால் சரி, விஷயம் முடிச்சு முடிச்சு.
நீ செத்துக்கு போட்டு.
இல்லையா அப்படியே மெலிஞ்சிட்டு நான் மீன் கொண்டு வந்தையோட
ம்
ஐயோ, மீன் மீனுக்கு போயா
நாங்கள் மீனை வெட்டி போட்டு அப்படியே பிராந்திய கழுவிட்டு தான் சமைக்க இருக்கணுமா.
ம்
மீனுக்கு.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் குத்தரிசி சோறு தான் பாருங்கோ. வெயிலத்துக்கு வந்து அவிய போட்டிருக்கோம். அடுப்புமே வந்து எரிஞ்சு கொடுக்க மாட்டேன், லைட்டாக தானே இது இது அது மண்பானை முன்னாடி கொஞ்சம் சூடு நின்று எரியக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ நல்ல வெயிலத்துக்கு கிடந்த அரிசி வெயில்லையும் சேர்ந்து வேகட்டுக்கும். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முட்டை வந்து அவிய போட்டிருக்குது. அதுவுமே வந்து நல்ல வடிவாக பொங்கி அவிஞ்சோன்ருக்கு பாருங்கோ. அப்படியே தேங்காய் பால் வந்து நான் காலமையை தேங்காய் திருவினது. அப்புறம் அக்கா சாப்பாடு தான் சேர்த்து செஞ்சுட்டு நாமன்னு சொல்லி என்னை சமைக்க வேணாண்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சது. அது வந்து அப்படியே உலர்ந்து போய் கிடக்குது. அப்போ நான் தண்ணி ஊற்றி வச்சு கிடக்கு, கொஞ்சம் தலை புழிஞ்சு எடுப்போம்னு சொல்லிட்டு பால் எடுக்க வேணும். நாங்கள் இப்போ வெண்டிக்காய் ஆய போகிறோம். அப்போ ஒன்று ஒன்றா பிடுங்கி பிடுங்கி எடுப்போம். என்ன
மரத்தை வட்டி போடாதீங்கோ.
மெதுவாக அப்படி வெட்ட தானே வரும் பாருங்க. இந்த வண்டி மரம் கொஞ்சம் பழதாயிட்டு போல இருக்கு. என்ன காய் ஒரு கலராக வருது. அங்கால மற்ற வண்டியை காட்டுவாங்க. இந்த எல்லா காயுமே அப்படி தான் இருக்கு. இந்த மரத்துல இல்லை, ஒரே ஒரு காய் தான் கிடக்குது. இந்த மரத்துல கிடக்குது.
அது இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிங்கோ, விட்டா முத்திரும். இங்கே பாத்திர போசண்டா கொடுங்க.
ஆ பாருங்க வெண்டிக்காய் பாருங்க.
ம்
சும்மா ஒரு போடி காய்ச்சது பார்த்தீங்களா, இவ்வளோ காய்ச்சிட்டு ரெண்டு கிலோவுக்கு மேலே ஆஞ்சிருப்போம்.
ம் ஆ
ம் இதை விடட்டு, இது பிஞ்சா கிடக்கு.
ம் ஆயுங்க ஆயுங்க. அது விட்டா நாளைக்கு பிறகு ஆயிரம் எல்லாம் முத்திரும்.
சரி வாங்க அப்படி அங்கால போமே. இதை விட்டு அவ்வளோதான்.
இதில் எதுக்கு மேலே
அடைஞ்சு நான் இதை பார்க்காம போகிறேன்.
அதே மட்டும் அது பிரச்சனை இல்லை.
அது குட்டியாக கிடக்கு, இது ஊற்றிட்டு இருக்குங்களே.
விட்டு
சரி வாங்க. வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறோம். அப்படியே வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டு இடித்து எடுத்து வச்சுக்கேன். அப்படியே முதலாம் பால் ரெண்டாம் பால் எடுத்து வச்சுக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எண்ணெயும் சொட்டு தேவைப்படும். அப்போ சட்டி வந்து அடுப்பில் வச்சாச்சு. அப்போ நாங்கள் எப்படி வெண்டிக்காய் குழ வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். சட்டி வந்து ஈரம் இல்லாத சட்டியாக தான் இருக்குது. அப்போ நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். ஒரு கொஞ்சம் எண்ணெய் காணும். பார்த்தீங்கன்னா கொழுவுறதுக்கு கட்டி வச்சுக்கிறாரு மோட்டர் சைக்கிளில் கொழுவுறது தான். ம் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகினோன்னா நாங்கள் வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிப்போம். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் போட போகிறேன். அப்படியே பச்சை மிளகாயம் கொஞ்சம் போடுவோம். சரி, இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்க வெண்டிக்காய் இதுக்குள்ளே போட்டு இதையுமே வந்து நாங்கள் கொஞ்சம் தாளிப்போம். இப்போ நாங்கள் கொஞ்சம் பால் விடுவோம். இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் பழப்புளியும் புளிஞ்சு விடுவோம். அப்படியே வெண்டிக்காய் நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வந்துட்டு அப்போ நாங்கள் இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். அப்படியே ஒரு சொட்டு மஞ்சள் தூளும் போடுவோம்.
அப்படியே நாங்கள் இடித்து வச்சிருக்கிற இந்த உள்ளி, இஞ்சி, மிளகு, சின்ன சீரகம் எல்லாத்தையுமே அப்படி சேர்த்து போட்டு விடுவோம். எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். சில பேர் வறுத்து போட்டு தான் வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வைக்கிறோம். நாங்கள் இப்படி தான் வைக்கிறோம். நாங்கள் சில பேர் அந்த பிசு பிசுப்பாக இருக்கும், அது சில பேர் பிடிக்கிற இல்லை, பின்ன அப்படி வைக்கிற வேணும். அப்போ நாங்கள் இப்போ முதல் பால் கொஞ்சம் விடுவோம். மஞ்சள் ஒரு சொட்டு குறைஞ்ச மாதிரி கிடக்க ஒரு சொட்டு மஞ்சளை போட்டு விடுவோம். சரி, எல்லாம் சேர்ந்து அப்படியே நல்ல வடிவாக கொதிச்சு வர நாங்கள் ரக்க சரி வெண்டிக்காய் பாட்கறி வந்து தயாராகிட்டுது. மீன் பொரிக்க போகிறோம். மீனை காட்டுங்க, நீங்கள் என்ன செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சட்டி தான் வேலை சொல்லுவது. மீனை காட்டுங்க.
மீன் நாங்கள் தேசி புளி, உப்பு, தூள் எல்லாம் போட்டு மேரினேஷன் பண்ணி வச்சு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக வச்சுருந்தது சட்டியில் போட்டு பொரிக்க போகிறோம்.
ம் ஓ, சட்டியில் எண்ணெய் எல்லாம் விட்டாச்சு. அப்போ நாங்கள் இனி ஒவ்வொரு மீனாக தூக்கி தூக்கி போட்டு பொரிச்சு எடுப்போமே. இன்னும் இப்படி பிடிச்சா என்ன தெரியும்? உயர முன்னாடி உங்களுக்கு எடுக்க கஷ்டமா இருக்கு.
இடைஞ்சலாக இருக்கு எடுக்க.
ஓ
இல்லை, அது வடிக்காதீங்க, பேப்பராக போடலாம்.
இல்லை, கோப்பை சும்மா லைட்டாக ஈரமாக கூட வடிக்காது.
வடிக்கிறேன்னு இந்த மீன் வடித்து பறக்கிறேன்னு சொல்கிறது.
சரி, நான் இப்போ இதுக்கு வந்து போட போகணும் நினைக்க மீனை. திருப்பையில என்ன கணக்க போட்டேன் கிட்ட கொண்டு காட்டுங்க மீன்.
என்ன பாருங்க, நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. அப்போ நான் வந்து இதை எடுக்க போகிறேன் வழியால். எப்படி?
Super super.
ம்
சரி, நாங்கள் இப்போ அடுத்ததாக சிக்கன் கறி சமைக்க போகிறோம்.
ம்
மண் சட்டி வச்சிருக்கு, சட்டி காயட்டு மண்ணை விடுவோம். சிக்கன் நான் எந்த முறையில் சமைக்கிறது இல்லை மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன் சமைக்கிறதுக்கு.
பாருங்கோ, ரெண்டு தக்காளி பழத்தை கையால் கசக்கி போட்டார். என்ன?
ம்
ஆ, தோல் உப்பு மஞ்சளும் போட்டு நீங்களே?
ஓ, மஞ்சளும் போட்டுனா
ஆ, மஞ்சளும் போட்டு அப்படி எல்லாம் பிட்டாட்டி வச்சு கிடக்கு. சட்டி நல்ல வடிவாக காயட்டுக்கும்.
சட்டி அஞ்சு எண்ணெய் விடுவோமா?
ம்
எண்ணெய் கொதிக்கட்டும். இதுக்கு அடுத்ததா இஞ்சி ரெண்டு மூணு கருவா அடுப்பு சின்ன ரெண்டு கருவா துண்டு, பெருஞ்சீரகம், ரெண்டு ஏலக்காய். ஒரு விஷயம் விட்டு போச்சு, நீங்கள் அதை கொண்டு வரையில ரம்பையிலையும் கருவேப்பிலை.
அது கடைசியாக தானே போடுறது.
இது என்னது வேலைக்கு போகணும். வெங்காயம், பச்சை மிளகாய், இது வதக்கி வெறும் வெங்காயம் போடுவோம். இது வேற
அப்படி எல்லாத்தையும் போட்டு தாளித்து போட்டு பாருங்க.
அப்படியே வதக்கி வந்துடுது. இது நாங்கள் மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை போடுவோம். கோழி இறைச்சி.
பிடிதுண்டால பிடிங்க.
சரி, சரி, இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம்.
ம் அப்படியே மூடி அவிய விடுங்க. நான் டக்குன்னு ரம்பையில் கருவேப்பிலை நான் ஓடி அண்ணா.
சரி சரி, இறைச்சியை வச்சு வந்துட்டு நாங்கள் தூள் போடுவோம். இனி முதலே தூள் போட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் விட்டது கணக்காக போட்டால் காணும். எங்களுக்கு தூள் போடுவோம். தூள் போட்டு நாலு பிரட்டு பிரட்டி போட்டு தேங்காய் பால் விடுவோம்.
ம் நான் எடுத்துக்கொண்டு தான் நிற்கிறேன், நீங்கள் கதையுங்க.
கதைக்கிறது பிரச்சனை இல்லை, திரும்பி பார்க்காம கதைக்க பிறகு.
அல்ல முகத்தை காட்டுறீங்களா? நான் தான் ஆளண்டு. ம்
கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோமா? இந்த கறியை காட்டுங்க.
ம்
வந்து எல்லாம் தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. இனி சொட்டு பால் விட்டு கிரேவி பருவத்துக்கு ஆக்குவோம். கொஞ்சம் தண்ணியும் விடுவோமா?
ம் சரி, அப்படியே பிரட்டி கொண்டுருங்க. அப்பா கடையில் வேலை செய்யுது, தண்ணியை கொஞ்சம் கொடுத்துட்டு வரேண்ணா.
ஓ சரி சரி, எங்கள்கிட்ட சிக்கன் கறி அவிஞ்சு வந்துட்டுது. கடைசியாக நாங்கள் இறைச்சி இறக்க போட்டு அப்படியே இறக்கி வைப்போம். அதை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு விடுவோமா? இருக்கட்டும். சரி, எங்கள்கிட்ட சமையல் முடிஞ்சுது. இனி சாப்பிடக்கலாம் பார்ப்போம். எங்களுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சது. நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
வாழை இலை விருந்து. ஜிமிக்கு அங்கால போ.
முதல் சோறு, குத்தரிசி சோறு பார்க்கவே ஆசையாக இருக்கு.
ம் மண்பானையில் காய்ச்சினான்,
மண்பானையில்
அவிச்சு நான், பொங்கினான். தமிழ் சரியா இருக்கணும், இல்லாட்டி முகம் மாறிடும் உருண்டு. ம் அப்படியே போடுங்க புள்ள.
எனக்கு மட்டும் இல்லை, மிதுசாவுக்கு சேர்த்து தான் போடுறேன்.
அதான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கு அளவாக தானே அரிசி போட்டு நான் போடுங்க. நாங்கள் ஒரு குட்டி பிள்ளையும் வச்சிருக்கிறோம் இல்லோ, அவருக்கும் குழச்சி போட்டு வைப்போம். ரைட், கறிகளை ஊற்றுங்கள்.
அடுத்ததாக எங்கள்கிட்ட சிக்கன் கறி.
ம்
சிக்கன் கறி கிரேவி இல்லாமல் குறைச்சி விரட்டலாக தான் வச்சுனாங்க.
ம் முட்டை போ சட்டி சோத்துல.
அடுத்ததாக
வெண்டிக்காய் பால் கறி, அதை நான் கிட்ட காட்டேன் பாருங்கோ, சூப்பராக இருக்குது.
வெண்டிக்காய் பால் கறி.
ஆ சிக்கன் கறி காட்டியாச்சுல வடிவா. ம் எனக்கு ஒரு சொட்டா ஓடு வழியால் எல்லாரும் போங்க வழியால்.
அடுத்ததாக வெங்காய சம்பல்.
ம் டேக் போடா வழியால். உங்களை செல்லம் கூடி போடு போ வழியால். ஆ சரி, அப்படின்னு இல்லை.
ஓ அது பாருங்க, முட்டை
ம்
முட்டை மீன் பொரியல். இனி என்ன இருக்கு?
அடுத்ததாக
இட்லி இருக்கு. காலை மத்தியம்
ம்
அண்ணா வீட்டில் சமைச்ச மீன் கறி இருக்கு.
மீன் குழம்பு.
தேவையாண்டா விட்டு சாப்பிடுவோம். நான்
இதுக்கு இப்போ விட வேண்டாம்.
இருக்க கூட வேண்டாம்.
ம்
சரி, கிட்ட வந்து காட்டி விடுங்க.
ம் அப்படியே பாருங்கோ, எங்கண்ட மதிய நேர உணவு கேனால அப்புறம் மச்சம் என்ன. அப்போ நீங்கள் சாப்பிட்டு ஒரு ரூபாய் சுவை பாருங்க, உங்களை அப்படி எடுத்து போட்டு வெண்டிக்காய் ம் தக்காளி பழம் அப்படியே வைக்கணும். சூப்பரு.
சூப்பராக இருக்கு. குதிரை சோறும் சிக்கன் கறியும் வெண்டைக்காய் வெள்ளைக்கறி, வெங்காய சம்பல் அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் ம் முட்டை எடுத்து அவுக்கண்டு அடிக்கல கடிச்சு நீங்களே பிச்சு வச்சு நீங்களே.
முட்டை எடுத்து
ம் ம் மீன் எடுத்து கடிக்கணும். சரி, நீங்கள் சாப்பிட்றத பார்த்துருந்தேன்னா பசி மறந்துவோம். நானும் வந்து இணைய போகிறேன்.
பாருங்க.
ரைட், நாங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு அப்படி அங்கால என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போமே. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லபடியாக ஒரு மச்ச சாப்பாட்டோட இன்றைய மதிய பொழுது நல்லபடியாக முடிஞ்சது. அப்போ நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா மிருசுவிலுக்கு போனாங்க. மிருசுவிலுக்கு போயிட்டு எங்கண்ட விட்ட இன்னொரு உறவை கூட்டி கொண்டு வந்தாங்க. அப்போ அதை வந்து நான் இப்போ காட்ட போகிறோம், கொண்டு வாங்க. ரைட், ரெண்டு பேர் வந்து எங்கண்ட விட்ட இப்போ நாங்கள் நாலு பேராக போட்டோம் என்ன.
ம் நாங்கள்லாம் அதெல்லாம் போட்டோமா?
ம் ரைட், பாருங்கோ, இவர் ஜுங்கா, இவர் சுங்கா.
இது ராக்கி.
அப்படி இல்லை, இவருக்கு பேர் ரொக்கி என்று வச்சுனாங்க, இவருக்கு பேர் ஜுங்காண்டு வச்சு கிடக்கு. அப்ப ரெண்டு பேருமே இனி எங்களோட நிக்க போகணும் என்ன.
ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எங்கிட்ட ரெண்டு பேரும்.
ம் ரெண்டு பேருக்கும் நல்ல வடிவா ஷாம்பு எல்லாம் போட்டு குளிச்சு ஆகணும் என்ன.
சரி, நீ பாருங்க.
ஒரு ஆளுக்கு ரெண்டு நாள் அப்படியே பார்த்துனாங்க. மற்ற ஆள் இப்போதான் பின்னீரம் கொண்டு வந்து நாடி அவருக்கு நாளையில இருந்தால் நான் அவர்கிட்ட குளிப்பு ஸ்டார்ட் பண்ணும். அப்போ நாங்கள் இனி நாளைய தினம்தான் சந்திக்க போகிறோம் உங்களை. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா, இவர் சிந்தியன் குனிஞ்சோன் நிற்கிறார். அப்போ எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். நாளைய தினம் சந்திப்போம். நன்றி ரோகளே.